O T P, one time password, இது சம்பந்தமாக நீங்கள் தெளிவுபட்டிருக்கிறீர்களா? O T P என்பது வங்கி கொடுப்பனவுகளின் போதோ அல்லது உங்கள் கணக்குகளுக்கு நீங்கள் உட்பிரவேசிக்கும் போதோ அல்லது பண பரிவர்த்தனைகளின் போதோ இல்லது பண கொடுக்கல் வாங்கல்களின் போதோ பெறப்படக்கூடிய ஒரு விடயமாகும். இது ஆறு கேரக்டர்ஸ்களை உள்ளடக்கியதாகும். இவ்வாறான O T P என்ற அந்த இலக்கத்தை அல்லது கேரக்டர்ஸ்களை உங்களுக்கு மாத்திரம் நீங்கள் வைத்துக்கொள்ள வேண்டிய ஒன்றாக கருதப்படுவதோடு, ஒருவேளை அது மோசடிக்காரர்களுக்கோ அல்லது ஹெக்கர்ஸ்களுக்கோ சென்றடைந்தால் அதன் மூலம் உங்கள் பணத்தையோ உங்களது கணக்குகளையோ அவர்கள் எளிதாக சூறையாட அல்லது உங்கள் தரவுகளை அவர்கள் எளிதாக பெற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பாக அமைகிறது. ஆகவே இவ்வாறு O T P என்று சொல்லும் பொழுது அது ஒரு தற்காலிகமாக ஒரு தடவை மாத்திரம் பயன்படுத்தக்கூடிய மேலதிக கட்டமைப்பை கொண்ட ஒரு பாதுகாப்பு முறையாகும். ஒன் டைம் பாஸ்வேர்டை எவ்வாறு பாதுகாப்பது சம்பந்தமாக நீங்கள் தெளிவுபட்டிருக்கிறீர்களா? உங்களுடைய தொலைபேசியில் வரும் நோட்டிஃபிகேஷனை நீங்கள் டிசேபிள் செய்து கொள்ளுங்கள். அத்தோடு நீங்கள் இமெயிலுக்கு உங்கள் மின்னஞ்சலுக்கு வழங்கியிருக்கும் பாஸ்வேர்டை ஸ்ட்ராங்காக, அதாவது கடினமானதொன்றாக நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள். அற்றோடு O T P என்பது உங்களுக்கு மாத்திரமான ஒன்றாக அமைவதோடு அது உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், அதாவது குடும்ப உறுப்பினர் உறுப்பினராக இருக்கலாம், அல்லது நெருங்கிய நண்பர்களாக இருக்கலாம், அல்லது மூன்றாம் நபர்களாக இருக்கலாம். அது யாராக இருந்தாலும் உங்களை தவிர வேறு யாருக்கும் பகிர்வதை விட்டும் தவிர்த்துக் கொள்ளுங்கள்.